ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய தோழர்களே, அரபியிலே ஒரு காயிதா இருக்கிறது, வதுஉ ஷை ஃபி கைரி மஹல்லிஹி ஃபஹுவ துல்ம். அநியாயம் என்றால் என்ன தெரிஞ்சாக்கள் சொல்லுங்களேன் கொஞ்சம் சுருக்கமாக. அநியாயம் என்றால் என்ன?
பிறருடைய பொருளை அபகரித்தல்.
பிறருடைய பொருளை அபகரித்தல் அநியாயத்தில் ஒரு வகை. அநியாயம் என்றால் என்ன?
அநியாயமாக பழி சுமத்தல்.
பழி சுமத்தல், அதுவும் ஒரு வகை. அநியாயம் என்றால் என்ன?
ஹக்க மறைச்சு பாத்தில், ஹக்க மறைக்கிறது பாத்தில்.
இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளுக்கமே ஹக்கை மறைத்து பாத்திலை வெளிப்படுத்தல், அதுவும் ஒரு வகை. வேற உங்களை மைண்டுக்கு எது படுதோ அதை சொல்லுங்க, சிந்தனைக்கு எது படுதோ அதை சொல்லுங்க.
பிறரை கொலை செய்வது அநியாயம்.
பிறரை கொலை செய்வது பெரிய அநியாயம்.
நீதி ஆப்போசிட் அநீதி, அநீதி எல்லாமே அநியாயம்.
நீதி ஆப்போசிட்டுக்கு எல்லாம் அநியாயம்.
நீதிக்கு ஆப்போசிட் அநீதி, அநீதி எல்லாமே அநியாயம்.
சரி, ஹைர். இந்த அரபுல சொல்லப்பட்ட இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னால், எதை எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வைக்காமல் அதற்குரிய அல்லாத இடத்தில் வைப்பதுதான் அநியாயம் என்றுதான் இந்த அரபு வார்த்தைக்குரிய அர்த்தம். அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் கொடுக்கணும். அப்படி கொடுக்க இல்லைன்னு சொன்னால் அது அநியாயம். தாய் தந்தையருக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை தாய் தந்தையருக்கு மாத்திரம்தான் கொடுக்க வேண்டும். அது அல்லாதவர்களுக்கு அந்த உரிமையை நாங்கள் கொடுப்போமாக இருந்தால் அது அநியாயம். கற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கற்றவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும். கற்றவர்கள் இருக்க வேண்டிய இடத்திலே பாமரர்களை கொண்டு வந்து வைத்து வைப்போமா இருந்தால் அது அநியாயம். உதாரணமாக இஸ்லாமிய ஃபத்வாக்கள், இஸ்லாமிய முடிவுகள், சட்ட முடிவுகளை கேட்பதற்கு தகுதியானவர்கள் யார்? மார்க்க அறிஞர்கள். அது அல்லாமல் பாமர மக்களிடத்திலே சென்று இஸ்லாமிய சட்டங்களை கேட்போமாக இருந்தால் அது அநியாயம். இவ்வாறு அநியாயம் என்பது ஒரு பரந்த ஒரு விடயமாக சமுதாயத்திலே இருக்கிறது. இந்த அநியாயங்களை நாங்கள் மூன்று வகையாக, ஒரு சிந்தனைக்காக ஒரு மூன்று வகையாக நாங்கள் இங்கே பார்ப்போம். முதலாவது அநியாயம் என்ன அநியாயம்? அல்லாஹ்வுக்கு மனிதன் செய்கின்ற அநியாயம்.
இந்த அநியாயம் என்று சொல்கின்ற பொழுது அஷ்ஷிர்கு பில்லா அல் குஃப்ர், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல், அது எந்த வகையிலாக இருக்கலாம், துஆ செய்வதாக இருக்கலாம், அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய தேவையாக இருக்கலாம், அது எந்த வகை அநியாயம் இருந்தாலும் சரி, அவனை நிராகரித்தல். இதே நிலையில் ஒருவர் மரணிப்பாராக இருந்தால் நிச்சயமாக சுவர்க்கம் போக மாட்டார், அவருக்கு சுவர்க்கம் ஹராமாகிவிடும், நரகம் அவர் மீது வாஜிபாகிவிடும். தெளிவாக ஒருவர் இந்த நிலையில் மரணித்தார் என்றால் அவரை பார்த்து எங்களுக்கு சொல்வதற்குரிய அனுமதியும் இருக்கிறது. இது முதலாவது வகை, அல்லாஹ் மன்னிக்காத வகை. இரண்டாவது வகை, அல்லாஹ்வுக்கும் அடியார்களுக்கும் இடையில் இருக்கின்ற அநியாயம். அது என்ன அநியாயம்? சிறிய பாவங்கள், பெரிய பாவங்கள். சிறிய பாவங்களை பொறுத்தவரையிலே எங்களது இபாதத்துகளின் மூலமாக, நல்ல நல்ல அமல்களின் மூலமாக அல்லாஹ் தாலா அந்த சிறிய பாவங்களை அழிப்பான், ஹதீஸ்களில் வந்திருப்பதை போன்று. பெரிய பாவங்களை பொறுத்தவரையிலே அல்லாஹ் நாடினால் மாத்திரம்தான் தௌபாவின் மூலமாக மன்னிப்பான். அப்படி இல்லை என்றால் அதற்கான தண்டனையை நரகத்திலே போட்டு தண்டிப்பான் என்பதுதான் ஒரு முஃமினுடைய அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ உடைய கொள்கை. இது இரண்டாவது வகை. நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். முதலாவது அல்லாஹ்வுக்கு மனிதன் செய்கின்ற அநியாயங்கள் இதே நிலையில் மரணித்தால் அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான், நரகத்திலே போடுவான். இரண்டாவதை பொறுத்தவரையிலே அல்லாஹுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலே இருக்கின்ற நடைபெறுகின்ற அநியாயங்கள் அல்லாஹு தாலா நாடினால் மன்னிப்பான். மூன்றாவது, மேலே சொல்லப்பட்ட அநியாயங்கள் மிகப்பெரிய அநியாயங்களாக இருந்தாலும் மூன்றாவது நாங்கள் எங்களது வாழ்க்கையோட்டத்திலே பார்க்கின்ற மனிதர்கள் மனிதர்களுக்கு இடையிலே செய்து கொண்ட அநியாயங்கள், இதனுடைய பாரதூரம் என்பது மிகப்பெரியது. ஏனென்றால் முதலாவது இரண்டாவது தெளிவானது. முதலாவது நரகம் கடமையாகிவிட்டது, இரண்டாவது அல்லாஹ் நாடினால் மன்னித்து சொர்க்கத்திலே போடுவான், மூன்றாவது மனிதன் மன்னிக்காத வரையிலே அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். மனிதனுக்கு செய்யப்பட்ட அநியாயங்களை தீர்த்து கொள்ளாத வரையில் அல்லாஹு தாலா சொர்க்கத்திலே போட மாட்டான். அந்த நீண்ட ஹதீஸிலே ஐந்து விடயங்கள் சம்பந்தமாக நீங்கள் கேட்கப்படுகின்ற வரையில் உங்களது கால்கள் நகர மாட்டாது என்கின்ற அந்த ஹதீஸிலே நாங்கள் அநேகமாக அந்த விடயங்களை பார்த்திருக்கிறோம். எனவே இந்த விஷயம் சம்பந்தமாக சுஃபியான் அஸ்ஸௌரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, நான் 60-70 பாவங்களை வைத்துக்கொண்டு எனக்கும் அல்லாஹுக்கும் இடையிலே 60-70 அல்ல அதற்கு மேற்பட்ட பாவங்களை வைத்துக் கொண்டு அல்லாஹுவை சந்திப்பதை விட ஒரே ஒரு பாவம் அடியாருக்கும் எனக்கும் இடையிலே இருப்பதை நான் பயப்படுகிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். மனிதர்கள் சாதாரணமாக காணுகின்ற விடயங்கள், ஒருத்தரை பற்றி புறம் பேசுவது அநியாயம், ஒருத்தரை பற்றி குறை பேசுவது அநியாயம், அவர் விரும்பாத பட்டப்பேரை சொல்லி அழைப்பது அநியாயம், இட்டுக்கட்டுவது அநியாயம், அவருடைய சொத்தை அபகரிப்பதற்கான விடயங்களில் ஈடுபடுவது அநியாயம், அவரிடம் இருக்கின்ற காணி பூமிகளிலே அளவுகளை குறைத்து தங்களுக்கு சொந்தமாக மாற்றிக்கொள்வது பெரிய அநியாயம், அவர்களது பிள்ளைகளை வழிகெடுப்பது அநியாயம். இவ்வாறு சின்ன சின்ன செயல்கள், சமூகத்திலே இருக்கின்ற சின்ன சின்ன செயல்கள் எல்லாம் பெரும் பெரும் அநியாயங்களாக இருக்கின்றன. இவைகளை அதற்குரிய அடியார் மன்னிக்காத வரையிலே அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். எனவே எங்களது வாழ்க்கையிலே வாழுகின்ற கால பகுதியிலே இந்த அநியாயங்கள் நடைபெறாமல் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அநியாயங்கள் நடைபெற்றிருந்தால் மனிதன் என்ற வகையிலே அந்த மனிதரிடம் சென்று கேவலமாக நாங்கள் பார்க்காமல் அல்லது மரியாதை குறைவாக பார்க்காமல் மன்னிப்பு கேட்பது என்பது ஒரு மூமினுடைய பண்பாக இருக்க வேண்டும். மன்னிப்பு கேட்டு நாங்கள் அதற்கான விடயங்களை இங்கே நாங்கள் தீர்த்துக் கொள்வோமாக இருந்தால் அல்லாஹு தாலாவுக்கு முன்னால் தலை குனிந்து வெட்கப்பட்டு நிற்க வேண்டிய ஒரு நிலை வரமாட்டாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணி வந்து, யா ரசூலல்லாஹ், எங்களது பிள்ளைக்கு ஒரு சொத்தை நான் பரிசாக கொடுக்க இருக்கிறேன், நீங்கள் அதற்கு வந்து சாட்சியாக இருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒருவர் வந்து கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அலக வலதுன் சிவா, இந்த பிள்ளையை தவிர வேறு ஏதாவது பிள்ளைகள் உங்களுக்கு இருக்கிறார்களா? அல்ல இவர் மட்டும்தான் அவங்களோட பிள்ளை, அல்ல இது தவிர வேறு பிள்ளைகள் இருக்கிறார்களான்னு கேட்கிறார்கள். அந்த வந்தவர் சொல்கிறார், ஆமாம் இருக்கிறார்கள். அப்படி என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாவமான செயல்களுக்கு என்னை சாட்சியாக வைக்காதீர்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அன்பளிப்பு கொடுப்பதென்றால் இருக்கின்ற பிள்ளை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்க முடியாது என்றால் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்கின்ற விடயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே தெளிவுபடுத்தி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அருமைக்குரிய சகோதரர்களை, இவ்வாறு அநியாயத்தினுடைய வட்டம் என்பது மிக பெரிய வட்டமாக, வேலைக்கு ஆள் எடுத்தால் நேரத்திற்கு சம்பளம் கொடுக்க வேண்டும், ஒரு ஆசானாக இருந்தால் உரிய முறையிலே கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு காதியாக இருந்தால், நீதிபதியாக இருந்தால் நேர்மையான முறையிலே நீதி வழங்க வேண்டும். ஒரு அமைச்சராக இருந்தால் அல்லாஹுக்கு பொருத்தமாக நாட்டு மக்களுக்குரிய சேவைகளை செய்ய வேண்டும். இப்படி அதனுடைய வட்டம் பெரிதாகிக் கொண்டே போகிறது. எங்களது நாடுகளை பொறுத்தவரையிலே காதி நீதிபதிகளாக வேலை செய்கின்றவர்கள், காதியா
காதிமார்
வாதாடுறார்கள்,
வக்கீல்.
வக்கீல்கள் வந்து பொய்யையும் உண்மையாக, காசு இருந்தால் வேலை செய்யும், காசு இருந்தால் உண்மையும் பொய்யாக்குவார்கள், பொய்யையும் உண்மையாக்குவார்கள். இந்த நிலைதான் இப்போது எங்களது நாடுகளில் இருக்கிறது. பெரும் பாவம். அல்லாஹ் மன்னிப்பானா? அல்லாஹ் மன்னிப்பானா? அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அநியாயமாக தீர்ப்பு வழங்கப்பட்ட அந்த அடியான் மன்னிக்கின்ற வரையிலே அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். எங்களை பொறுத்தவரையில ஒரு பெரியதொரு செயலாக நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹு தாலாவும் அப்படித்தான் பார்க்கிறான். எனவே அந்த நோக்கத்திலே கல்வி கற்போமாக இருந்தால் அந்த கல்வியில் பிரயோசனமும் இல்லை. சரியான முறையில் தீர்ப்பு வழங்குவேன், மக்களுக்கு சேவை செய்வேன், அல்லாஹ் பயந்து நடப்பேன் என்று நாங்கள் அந்த கல்வியை கற்போமாக இருந்தால் அதற்காக கூலி வழங்கப்படும். அப்படி இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக ஒரு துரதிருஷ்டவசமாக ஒரு நிலைதான் மறுமையிலே ஏற்படும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா இந்த அநியாயங்களிலிருந்து எங்களை பாதுகாத்து நாளை மறுமை நாளையிலே வெற்றி பெற்ற கூட்டத்திலும் அனைவரும் சேர்த்துக் கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.